என்னது நம்ம வேஸ்ட்டுன்னு ஓரங்கட்டுற திங்ஸ்லேருந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணுறதா கேள்விப்பட்டிருக்கேங்க. வெல்த் ஃப்ரம் வேஸ்ட்டு, இப்போது ஹெல்த் ஃப்ரம் வேஸ்ட்டு எல்லாமே இப்போது நேரில் பார்க்குறேங்க. நான் என்னோடய ஃப்ரெண்டு வீடு தாங்க இது. எதேச்சியாக அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம் ரொம்ப நாள் கழித்து. ஆனால் அவங்கக்கிட்ட என்னால் சரியாகவே பேச முடியல. காரணம் என்னுடைய கவனமெல்லாம் அவங்களுடைய கார்டன் மேலே தாங்க இருந்துச்சு. அவ்வளோ ஒரு க்ரியேட்டிவிட்டியாக பண்ணியிருந்தாங்க ஒவ்வொரு விஷயமும். இப்போ இந்த பாக்ஸஸ் உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? ஃப்ரிட்ஜு தாங்க. அந்த வீட்டு அண்ணா பார்த்தீங்கன்னா பழைய ஃப்ரிட்ஜு கடையிலேருந்து பழைய ஃப்ரிட்ஜஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கீரை செடி, காய் செடி, பழச்செடி, பூச்செடி எல்லாமே வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. ரொம்ப நீட்டாகவும் இருந்துச்சு. அந்த கார்டன் சைடில் பார்க்குறப்போ சைடில் இருக்கிற ஸ்பேஸை நல்லா யூட்டிலைஸ் பண்ணியிருந்தாங்க. சேம் டைம் நம்ம தொட்டி தொட்டியாக பூந்தொட்டியாக வாங்கி அடுக்காமல் ஒரு வேஸ்ட்டான ப்ராடக்ட்லேருந்து நம்ம எப்படி மறுபடியும் gardening கொண்டு வரலாங்கிறது ஒரு ரீசைக்ளிங் மாதிரி பண்ணியிருக்காங்கங்க. செம்ம ஐடியாங்க இது. உண்மையாலுமே நேரில் பார்க்குறப்போ எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. ரொம்பவே அசந்துட்டேன். அப்படி ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்குறப்போ. கரெக்டான சைஸில் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் அந்த லென்த்துக்கு தகுந்த மாதிரி மெஷர் பண்ணி அந்த ஃப்ரிட்ஜை அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 4-5 ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு வந்து அந்த டோரை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஹோல்ஸ் லைட்டாக அங்கங்கே போட்டு அந்த தண்ணி வெளியேறதுக்காக போட்டு மறுபடியும் எப்பயும் போல் மண் கலவை உரம் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி செடியெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் ஏற்கனவே நிறைய கீரைங்கள்லாம் அறுவடை பண்ணியிருக்காங்க. நாங்கள் அந்த டைம் போகாமல் போயிட்டேங்க. ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் அந்த டைமை. இப்போ கரண்ட்டாக வெத்தலை கொடி, கருவேப்பிலை, தக்காளி, ட்ராகன் ஃப்ரூட்டு, அது போக கொஞ்சம் கீரைங்க, கொஞ்சம் காய் செடி, பீர்க்கங்காய் செடி இதெல்லாம் வச்சுருக்காங்க. பீர்க்கங்காலாம் கிட்டத்தட்ட ஒரு 20-30 காய் பறிச்சேன்னு சொன்னாங்க. இவங்க வீட்டில் வளர்த்துற எல்லா பழச்செடி, காய் செடி எல்லாமே ஆர்கானிக் தாங்க. எதுவுமே அடிஷ்னலான ஒரு ஃபெர்டிலைசர் எதுவுமே கிடையாதுங்க. எல்லா உரமுமே இவங்க வீட்டிலேருந்தே ரெடி பண்ணுறாங்க. கருவேப்பிலை, வெத்தலை எல்லாம் பார்க்குறப்போ நல்ல நாட்டு செடி தாங்க. எல்லாமே நல்ல ஸ்மெல்லு. தக்காளியெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோ பறிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்கங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு தக்காளி. லாஸ்ட் டைம் இந்த தொட்டி ஃபுல்லாக எல்லாம் சிறுகீரை, அரைக்கீரை, பாலக்கீரை எல்லாம் போட்டிருந்தேன்னு சொன்னாங்க. அவ்வளோ நல்லா இருந்ததுங்களாமா டேஸ்ட்டு. வழக்கமாக நம்ம வீட்டுக்குள்ளே ஃப்ரிட்ஜ் இருக்கும், ஃப்ரிட்ஜுக்குள்ளே காய் பழம் எல்லாம் இருக்கும். இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே ஃப்ரிட்ஜை வச்சு அதில் இயற்கையாகவே காய் பழம் எல்லாம் வளர்த்திட்டு இருக்காரு.
வீட்டில் கார்டன் வைக்கிறோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நம்ம லைஃப் பார்ட்னரோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவைங்க. அப்போ தான் அது முழுக்க முழுக்க நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணால் தான் செடிக்கு தண்ணி ஊற்ற இல்லை ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்கிறப்போ எல்லோரும் சேர்ந்து செய்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்குங்க, இன்ட்ரெஸ்டிங்காக. அதே மாதிரி தாங்க இவங்க வீட்லேயும் ஹோல் ஃபேமிலியுமே ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க. வீட்டில் மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கும் கார்டன் பிரியர்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு இடமும் ஸ்பேஸ் கிடைக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.